வந்திருக்கோம். எல்லாம் ஜோரா ஓ போடுங்க பாப்போம்.
போட மாட்டாங்கடி, போறதுக்கு நோவு வந்துக்குது. ஆ அரோகரம் வந்து கூத்திட்டு போடா வாடா.
ஏண்டி டூப்ளிகேட் வச்ச உனக்கே எப்படின்னா ஒரிஜினல் இருக்கு எங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஓ நீ பொம்பளை.
ஆமா,
இவன் ஆ இருங்க, இவன் மூஞ்சி பாருங்க, பன்னி சூத்து மாரி இருக்குதுங்க. இவன் மூஞ்சி பாருங்க, நாய் சூத்து சுருங்கி இருக்காது அது மாதிரி இருக்குதுங்க. இவன் சூத்து பாருங்க, குதிரை சூத்து பெருசா இருக்கு தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது பாரு. ஏம்மா அது வந்து வேற லெவலு, அது அங்கதான் இருக்குது. ஆனா வேற லெவலு. சரி சொல்லுமா, என்னம்மா
டூப்ளிகேட் வச்ச உனக்கே எவ்வளவு தொல்லுனா ஒரிஜினல் எங்களுக்கு எப்படி இருக்கும்?
டூப்ளிகேட்டா?
ஆமா ஆமா, சரிதான் போடு.
இதான் டூப்ளிகேட்டு. சரிதான் போம்மா. எங்க பொம்பளைங்களை கேட்டு பாரு, சத்தியமா மாரியத்த மேல சத்தியமா இது ஒரிஜினல், இது ஒரிஜினல்,
யார் சொன்னது? அந்த மாரியத்த மேல சொல்றேன், சத்தியமா சொல்றேன், அது டூப்ளிகேட்.
இது சரி டூப்ளிகேட் தானே.
ஆமா.
உனக்கு எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு வித்தியாசம்.
என்னது?
இது டூப்ளிகேட்டு, இது ஒரிஜினல்.
ஆமா ஆமா.
இப்போ நான் என்ன பண்றேன், கையை விட்டு என்கிட்ட வெளியே எடுத்து கடாசுறேன், உன்ட்டு எடுத்து கடாசுறேன்.
என்ன பண்ற? கைய விட்டு சரி, அத டூப்ளிகேட் நீ எடுத்து வீசுவ, இது ஒரிஜினல் தான்.
ஏய் போட்டின்னா கரெக்டாக இருக்கணும், பொம்பளைனா கரெக்டாக இருக்கணும். இது ஒரிஜினல் தானே?
டூப்ளிகேட்.
இது ஒரிஜினல், அதுவும் ஒரிஜினல் தானே?
ஆமா.
ஒன்ட்டு எடுத்து கடாசு, என்ட்டு எடுத்து கடாசுனா கடாச மாட்டேன். பூரா பெபிக்கு போட்டு ஒட்டி வச்சுக்குதுங்க.
ஏய், ரூமுக்கு வா, அவுத்து காட்டுறேன்.
ஐயோ வேணாம் சாமி. மணி அண்ணன் ஒரு ஆளுக்கிறாரு போகிறாங்க பாரு, லைட்டு பிடிச்சினே வெறுக்க வெறுக்குன்னு பார்க்கலாம் ஆள். லைட்டு பிடிச்சினே எப்போ வரும் வரும்னு பார்க்கலாம் ஆள். மணி அண்ணன் வரேன், நான் வரேன் இருறா, வரமாட்டேன். ஆ வரமாட்டேன். ஆ சரிம்மா சரிம்மா.
சரிடி. ஆ, நாங்க பொம்பளை தாண்டி.
நீங்கள் பொம்பளைங்களா? நீங்கள் நீங்கள் என்ன ஆட்டம் ஆடுறீங்க?
நாங்க என்ன ஆட்டம் ஆடுறோம், என்ன பாட்டு பாடுறோம்?
நீங்கள் என்ன பாட்டு பாடுறீங்க? சரிதான் போம்மா, இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது.
சரிதான் போடு. இந்த மாதிரிலாம் நீ.